தோல்வியை கண்டு துவண்டு போற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது. வெற்றியும் தோல்வியும் சம அளவிலே சமமாக மதிக்கக்கூடிய வீரர்கள் நாங்கள். எங்களுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். அதனால எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்பாடு கிடையாது. அது ஒவ்வொரு தடவையும் நீங்க கேட்டே இருக்கீங்க, நான் ஒவ்வொரு தடவையும் பதில் சொல்லிட்டே இருக்கேன். அதனால இனிமேல் இறைமகன் இயேசு மேல் ஆணையா எவரோடும் கூட்டு கிடையாது. ஓட்டு குழப்பிக்கிறார், அது அவரோட சேருவாரா இவரோட சேருவாரா? இந்த நிலத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்த நிலத்தில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொடர்ச்சியாக வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்ப எது பெருசு? எது பெருசு? நாம் தமிழர் கட்சி தான் பெருசு. இரண்டாவது, எட்டு கோடி மக்களை நம்பி மக்களோடு தேர்தல் உடன்பாடு, கொள்கை உடன்பாடு வச்சு நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். அதனால் மக்களோட உடன்பாடு, எங்கள் கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் விதைக்கிறோம். அதை மதிப்புமிக்க வாக்காக அறுவடை செய்து வலிமையான அரசியலாக வளர்கிறோம், உயர்கிறோம். இதுதான் இங்க நீங்க கவனிக்கணும், அதுதான் கவனிக்கணும். எனக்கு பாதுகாப்பு கொடு, இசட்டு ஒய் கேட்கிற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு என் மக்கள், என் மக்களுக்கு பாதுகாப்பு அவர்கள் பிள்ளைகள் நாங்கள். இதுதான்.